ஹாய் மக்களே, வணக்கம் மக்களே, வணக்கம். சென்னை கிழக்கு மாவட்ட கழகத்திற்குட்பட்ட துறைமுகம், எழும்பூர் சட்டப்பேரவை தொகுதிகளில் கூட்டத்தில் இன்று பங்கேற்றோம். தமிழ்நாட்டின் மண் மொழி மானம் காக்க கழகத்தின் பூத் கமிட்டி நிர்வாகிகள் ஆற்ற வேண்டிய பணிகளையும் அவற்றின் முக்கியத்துவத்தையும் எடுத்துரைத்து உரையாற்றினோம். ஜனநாயகத்தை காக்க வேண்டிய பொறுப்பு பூத் கமிட்டி பொறுப்பாளர்களின் தோள்களுக்கு வந்திருக்கிறது என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டுமென அவர்களை உற்சாகப்படுத்தினோம். நீண்ட தேர்தல் அனுபவமும் கள அரசியல் நுணுக்கமும் கொண்ட பூத் கமிட்டி பொறுப்பாளர்களின் உழைப்பு பாசிஸ்டுகளையும் அடிமைகளையும் வீழ்த்தட்டும். கழக அணி 200க்கு மேல் வெல்லும். அதை 2026 சொல்லும். சென்னை கிழக்கு மாவட்ட கழக துறைமுக சட்டப்பேரவை தொகுதி வால்டாக்ஸ் சாலையில் செயல்பட்டு வரும் தயாளு அம்மாள் தொண்டு நிறுவனத்தின் சார்பில் பெண்கள் மற்றும் ஆண்களுக்கான கட்டணமில்லா கணினி பயிற்சி மையத்தை இன்று திறந்து வைத்தோம். இப்பயிற்சி மையத்தில் இணைந்துள்ள தம்பி தங்கைகளுடன் கலந்துரையாடி மகிழ்ந்தோம். அவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கியதோடு எதிர்காலம் சிறக்க வாழ்த்தினோம். ஆசிரியர்கள் தேர்வு வாரியம் மூலம் நடத்தப்பட்ட தேர்வில் வெற்றி பெற்ற 2457 இடைநிலை ஆசிரியர்களுக்கு பணி நியமன ஆணைகளை சென்னை நேரு விளையாட்டு அரங்கத்தில் இன்று வழங்கினோம். ஒவ்வொரு மாணவரின் ஒளிமயமான எதிர்காலத்துக்கு அடித்தளமிடுவது ஆரம்ப கல்வி. அந்த அடித்தளத்தை மேலும் வலிமையாக்கிட ஆசிரியர் பணியெனும் அறப்பணியை தேர்ந்தெடுத்துள்ள இடைநிலை ஆசிரியர்களை வாழ்த்தி. ஓகே மக்களே, நன்றி மக்களே, நன்றி.